தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி வச்சுட்டா சாகர வரைக்கும் அந்த அன்பு மாறவே மாறாது. யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவராலையுமே அன்போடு கேப்டன் அழைக்கப்பட்ட விஜயகாந்த் இன்னைக்கு நம்மளோட்டு மறைஞ்சிருக்காருங்க. அதாவது சாதி மத பேதம் இல்லாம பல்வேறு தரப்பட்ட மக்களுமே இன்னைக்கு விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. அவருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கல்ங்க.
விடை கொடுத்து அனுப்ப வந்திருக்கீங்க, எனக்கு பெருமையா இருக்கு.
அதாவது விஜயகாந்த், அதாவது தமிழ் சினிமாவுல ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியா வந்து ஒரு கருப்பு கதாநாயகன்ங்க. அது விஜயகாந்தோடைய சினிமா பயணங்கிறது பெரிய கதாநாயகனா இருக்கலாம். ஆனா அது கடந்து வந்த பாதைங்கிறது நல்லா முட்கள் நிறைந்த ஒரு கடினமான பாதை தான். 1979 வந்து விஜயகாந்த் திரைத்துறைக்கு வந்து அறிமுகமாகிறார். இனிக்கும் இளமை அப்படிங்கிற முதல் படம் தான் விஜயகாந்தோட முதல் படம். சொல்லப்போனா அந்த சமயத்துல விஜயகாந்தோட இயற்பெயர் வந்து விஜயராஜ். அந்த படம் தான் படத்துக்கும் பயன்படுத்தப்படுது. ஆனா சமயத்துல பாத்தீங்கன்னா விஜயராஜ் அப்படின்னு இன்னொரு நடிகரும் களத்துல இருக்காருப்பா, பேரை மாத்தன்னு முடிவு பண்ணிதாங்க அந்த படத்துல விஜயகாந்த் அப்படிங்கிற பேரு நம்ம விஜயகாந்துக்கு முதல் முறையா வைக்கப்படுது. அன்றிலிருந்து இப்ப வரைக்கும் நமக்கு ஒரு விஜயகாந்த் தான் அறியப்பட்டிருக்காரு. அந்த படம் ஓரளவுக்கு வெற்றி அடையுது. ஆனாலும் திரைத்துறையில பலவருமே அதான் ரஜினிகாந்த்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, எதுக்கு இப்ப தேவையில்ல விஜயகாந்த் அப்படின்னு நம்ம விஜயகாந்தோட காது படமே பல பேர் பேசியிருக்கிறாங்க. ஆனா அப்படி பேசின பல பேருமே பிற்காலங்கள்ல விஜயகாந்தே வச்சு பல வெற்றி பிள்ளை இயக்கியிருக்காங்க அப்படின்னு விஜயகாந்தே பல பேட்டிகளை ரொம்ப தமாசா பேசுவாருங்க. அந்த மாதிரி திரைத்துறை வாழ்க்கைங்கிறது பல்வேறுபட்ட அவமானங்களையும் கடந்தான் முன்னேறி வந்திருக்காரு. அதப்ப அவரோட திரையுறை வாழ்க்கையில மிக முக்கியமான படம் எதுனா 1981 வந்த சட்டமொரு இருட்டறை. அந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு விஜயகாந்துக்கு பல படங்கள் புக் ஆகுதுங்க. ஆனா அந்த புக் ஆகுற படங்கள் பூரா பாத்தீங்கன்னா பூஜை மட்டும் தான் போடுறாங்க, படம் ஆரம்பிக்கவே இல்லை. அப்ப என்ன பண்ண உடனே மார்க்கெட்டில் அந்த நடிகரா மாறிடுறாரு விஜயகாந்த். அப்புறமா தாங்க பிற்பாடல பல படங்கள் கமிட் ஆகி உறுதியா நடிச்சு கொடுத்ததாங்க. 1984ல 18 படம் நடிக்கிறாரு. 1985ல 17 படம் நடிச்சு முடிக்கிறாரு கதாநாயகனா. கிட்டத்தட்ட 2 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 35 படங்கள் நடிச்சு முடிச்சிடறாருங்க. இது வரைக்கும் எந்த கதாநாயகமே செய்யாத சாதனை தமிழ் துறையில. அப்படி கொஞ்ச நாள் அந்த படங்கள் நடிக்கிறதுக்கு முன்னாடி மாறுகலந்த நடிகரா விஜயகாந்த் இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா அப்ப யோசிக்கிறாங்க, இப்ப பாயும் புலி படம் வந்து இவிஎம் எடுக்கிறாங்க, இப்ப ரஜினிகாந்த் படத்துல வில்லனா நடிக்கணும்ப்பா அப்படின்னு விஜயகாந்துக்கு அப்ரோச் பண்றாங்க. விஜயகாந்த் நினைக்கிறாரு, ஏன் நானே ரஜினிகாந்த் மாதிரி ஆகணும் வந்து நானு என்னையும் ரஜினிக்கு வில்லனா நடிக்க சொல்றாங்களேன்னு வருத்தப்பட்டு அந்த வாய்ப்பை மறுத்துறாருங்க. இந்த மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்களும் விஜயகாந்த் வாழ்க்கையில் நடந்திருக்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா மார்க்கெட் இல்லாம விஜயகாந்த் இருக்கிற அறிமுகமான முதல் சமயத்துல பாத்தீங்கன்னா அகல் விளக்கு அப்படிங்கிற படத்தை அவர் நடிக்கிறாருங்க. அப்ப வந்து நடிகை சோபா வந்து மார்க்கெட்ல பீக்ல இருக்கிறாங்க, பிஸியா இருக்கிறாங்க. அவங்க தான் கதாநாயகன் நடிக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த நாயகி வர வரைக்கும் ஸ்பாட்ல வந்து சாப்பாடு கொடுக்காம இருக்கிறாங்க. விஜயகாந்த் வந்து பட்டினியோட இருக்காரு. ஆனா மதியான வாக்குல சாப்பிடலாம்னு ஸ்பாட்டுக்கு போகும்போது அப்ப நடிகை வந்துடுறாங்கன்னு சொல்லி அவர் கூட்டு போயிடுறாங்க. அந்த நாள் முழுக்க ஒரு சாப்பிடவே இல்லைங்க. அந்த பட்டினி தான் பிற்காலங்கள பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி யாருமே இந்த மாதிரி திரைத்துறையில பட்டினியோட இருக்கக்கூடாதுதாங்க. இந்த மாதிரி சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல போற 3 வேளை சாப்பாடு போடுறது, அவருடைய கட்சி அலுவலகத்துல, அவரோட வீட்டுல, அலுவலகத்துல எல்லா பக்கமும் சாப்பாடு போடுறதுங்கிற பழக்கங்கிறது அவருடைய சொந்த வாழ்க்கையில இந்த பட்டினி அனுபவம் தாங்க அவருக்கு போட வச்சிருக்கு. இது ஒரு விளம்பரம்னு சொன்னாலே கூட அதை செஞ்சு காட்டியிருக்காரு விஜயகாந்த் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமான விஷயமா இருக்குன்னு வச்சுங்களேன். குறிப்பா இந்த மாதிரி விஜயகாந்தோட சேவைகள், சினிமா துறையினோட கலை திறமையெல்லாம் பாராட்டி மக்கள் மத்தியில ஒரு பெரிய பேர் வருது. அந்த பேர் வச்சுதான் பாத்தீங்கன்னா 2005 தேமுதிக, அதாவது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு ஒரு புதிய கட்சியை தொடங்குறாரு. 2006லயும் 2011லயும் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினரா மாறுறாருங்க. 2011ல பாத்தீங்கன்னா சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு விஜயகாந்த் வந்து உயர்றாரு. அப்புறமா பிற்காலங்கள பாத்தீங்கன்னா விஜயகாந்தோட பல்வேறு பேட்டிகளும் மீடியாக்களால ட்ரோல் மெட்டீரியலா மாற்றப்பட்டது. அப்போ விஜயகாந்த் வந்து பல்வேறும் ட்ரோல் மெட்டீரியல் அந்த சமயத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா விஜயகாந்துக்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாடும் வந்து அது ஊக்குவிக்கிற மாதிரியே இருந்தது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விஜயகாந்தை பலரும் விமர்சிச்சாங்க. குறிப்பா ஒரு பக்கம் வடிவேலு, அவருக்கும் விஜயகாந்த் தனிப்பட்ட பகைங்கிறது 2011 சட்டமன்ற தேர்தல அதிகம் பேசப்பட்டுச்சு. ஆரம்பமா சட்டமன்றத்துல முடிஞ்ச பின்னாடியும் கூட சீமான் அடிக்கடி விஜயகாந்த் விமர்சிச்சுட்டு இருப்பாரு. அதாவது வடிவேலுக்கும் இவருக்குமான பகையாவது ஏதோ தனிப்பட்ட பகைன்னு வச்சுக்கலாம். சீமான் எதுக்கு விமர்சிக்கிறாருன்னா விஜயகாந்த் ஒரு தெலுங்கர் அப்படின்னு ஒரு இனவெறியை பயன்படுத்தாங்க சீமான் விமர்சிச்சிருப்பாரு. ஒருவரை அரசியல் ரீதியா விமர்சிக்கிறது சரி, ஆனா ஒருவரை இன ரீதியா விமர்சிக்கிறது, அவர் இந்த மதம் பேசுறாரு இந்த மொழி பேசுற விமர்சிக்கிறது ரொம்ப பாசித்தன்மை. அந்த தன்மையோட தான் சீமான் விமர்சிச்சதும் பயங்கர பேசு பொருளாச்சு. சீமான பலருமே அவர் கண்டனமும் தெரிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி சமயத்துலதான் விஜயகாந்துடைய மரணம்ங்கிறது இப்ப பல்வேறு தட்ட மக்களையுமே வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு, ஒரு மாதிரி கண்ணீர் சிந்த வச்சிருக்குன்னு வச்சுங்களேன். விஜயகாந்த் குறிப்பா பாத்தீங்கன்னா கலைஞர் விசுவாசி, அதாவது கலைஞரை அதிகம் நேசிக்கக்கூடிய ஒரு நபர். அதனால அதோட திருமணத்தை கூடவும் கலைஞர் கருணாநிதி தலைமையில தான் நடத்தியே காட்டினார். அப்படிதான் கலைஞருடைய மறைவை ஒட்டி விஜயகாந்த் வெளியிட்ட வீடியோவும் ரொம்ப உருக்கமா இருக்குன்னு வச்சுங்களேன். ரொம்பவே அழுது பேசியிருப்பார் அந்த வீடியோல. சொல்ல போனா கலைஞர் இறந்த போது அவருக்கு மறுநாள் இடம் தராம அப்ப இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசு ரொம்ப பிரச்சனை பண்ணுச்சு. அவரோட இறப்புங்கிறது, கலைஞர் இறப்புங்கிறது அரசியல் சர்ச்சையே மாற்றப்பட்டுச்சு. ஆனா கேப்டன் விஜயகாந்த் வந்து இறப்பை வந்து பாத்தீங்கன்னா அரசு மரியாதையோட இறுதி அஞ்சலி செலுத்தப்படும் முதலமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய சொந்த அலுவலகத்திலேயே அவரோட உடல் புதைக்கப்படும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்படியோ ஒண்ணு, விஜயகாந்தோ அரசியலை தவிர்த்து பாத்துறான். அரசியலா ஒரு பல முரண்பாடுகள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம். அதை கடந்து பல்வேறுபட்ட தமிழக மக்களால நேசிக்கூடிய ஒரு நபரா தாங்க விஜயகாந்த் இருக்கிறாரு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.